Welcome to Unique Media. லோகேஷ் கனகராஜுக்கு உளவியல் பரிசோதனை செய்ய வேண்டும், உயர்நீதிமன்றத்தில் வழக்கு. நடிகர் விஜய் நடித்த லியோ படத்தில் அதிகளவில் வன்முறையை தூண்டும் காட்சிகளை வைத்ததற்காக இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு மீதான விசாரணை ஒத்திவைத்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரையை சேர்ந்த ராஜமுருகன் உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்த மனுவில், திரைப்பட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கி நடிகர் விஜய் நடித்த லியோ படம் கடந்த ஆண்டு அக்டோபர் 19இல் வெளியானது. இப்படத்தில் வன்முறை காட்சிகள் அதிக அளவில் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கி, கத்தி, இரும்பு கம்பிகளுடன் வன்முறையில் ஈடுபடுவது, வீட்டில் துப்பாக்கி தயாரிப்பது போன்ற காட்சிகள் உள்ளன. மதங்கள் தொடர்பான முரண்பாடான கருத்துகள், எதிரிகளை பழிவாங்குவது, பெண்கள், குழந்தைகளை கொலை செய்வது, போதைப் பொருள் பயன்படுத்துவது, மனிதர்களை துன்புறுத்துவது உள்ளிட்ட பல்வேறு பார்க்கத்தகாத காட்சிகள் அதிகளவில் இடம்பெற்றுள்ளது. சமூகத்தை தவறாக வழிநடத்தும் நோக்கத்தில் போலீசார் உதவியுடன் அனைத்து குற்றங்களையும் செய்யலாம் என்பது போன்ற காட்சிகளும் உள்ளது. இந்த வன்முறை காட்சிகளை பார்க்கும் இளம் சிறார்கள் தவறான பாதைக்கு செல்ல வாய்ப்புள்ளது. லியோ படத்தில் பொழுதுபோக்கு அம்சம் இல்லை. இது போன்ற திரைப்படங்களை தணிக்கைத்துறை முறையாக ஆய்வு செய்ய வேண்டும். லியோ படத்தில் வன்முறையை தூண்டும் காட்சிகளை வைத்ததற்காக இயக்குனர் லோகேஷ் கனகராஜுக்கு உளவியல் பரிசோதனை செய்ய வேண்டும். லியோ படத்துக்கு தடை விதித்தும் இயக்குனர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்யவும் உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதிகள் டி கிருஷ்ணகுமார், ஆர் விஜயகுமார் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. பின்னர் இந்த விசாரணையை நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.